இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
குடும்பத்தோட மக்கள் உட்கார்ந்து பார்க்குற வகையில் விஜய் டிவியில் நீண்ட வருடங்களாக ஒளிபரப்பாகிட்டு வர ஒரு serial தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். கடந்த 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த serial 1348 எபிசோடுகளை தாண்டி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. 5 வருஷங்களா வெற்றிகரமாக ஒளிபரப்பாகிட்டு வந்த இந்த தொடர் 2023ஆம் ஆண்டுல முடிவடைஞ்சிருந்தது. முதல் பாகம் முடிவடைஞ்ச வேகத்திலேயே ரெண்டாம் பாகம் 2023ஆம் ஆண்டே அக்டோபர் மாதம் தொடங்கப்பட்டிருந்தது. அப்பா மகன் கதைக்களத்தை கொண்டு ஒளிபரப்பாகிற இந்த தொடர் 416 எபிசோடுகளை தாண்டி ரசிகர்களோட பேராதரவோட ஓடிக்கிட்டு இருக்கு. தற்பொழுது இந்த தொடர்ல 2 பிரபலங்களோட மாற்றம் நடந்திருக்கு. பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல்ல இயக்குனர் மற்றும் ஒளிப்பதிவாளர் மாற்றம் நடந்திருக்கு. டேவிட் மற்றும் வெற்றி முத்துசாமி 2 பேரும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியலோட புதிய இயக்குனர் மற்றும் ஒளிப்பதிவாளராக களமிறங்கியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.